வணக்கம். Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஊடகவியலாளர் எழுத்தாளர் ஜொகான் சண்முகரத்தினம் அவர்களின் மொழி செழுமையும் படைப்பாளுமையும் புத்தகங்களும் எழுதி வாசிப்பவர் ரூபன் சிவராஜா. வாசகர்களை ஈர்க்கின்ற செழுமையான ஊடக மொழி கைவரப்பெற்றவர் ஜொகான். நகைச்சுவை, அறிவார்ந்த பார்வை மற்றும் நேர்த்தியான ஊடக மொழி மூலம் வியத்தகு ஆற்றலுடன் வாசகர்களை ஈர்க்கின்றார். அவர் தனது எழுத்துக்களில் கையாளும் பேசு பொருட்களின் பரப்பு பெரியது, ஆனால் எப்போதும் கால பொருத்தமுடையவை. நோர்வேஜிய பத்திரிகை பரப்பினை விரிவுபடுத்த துணை நிற்கின்றார் அவர். அந்த பரப்பினை நகைச்சுவை, அறிவு, புதிய நுண்ணறிதல், திடமான ஊடக மொழி ஆகியவற்றால் நிரப்புகின்றார். ஜொகான் சண்முகரத்தினம் அவர்களுடைய பின்னணி. ஜொகான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தனது ஆறாவது வயதில் பெற்றோர் மற்றும் இவரிலும் நான்கு வயது மூத்தவரான சகோதரருடன் நோர்வேக்கு புலம்பெயர்ந்தவர். இவரது தந்தை ஈழத்தமிழர். அவர் நம்மத்தியில் வாழும் சிந்தனையாளரும் விமர்சகருமான பேராசிரியர் நா. சண்முகரட்னம் ஆவார். தாயார் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர். யோகான் ஈழத்தில் பிறந்து தனது மூன்று வயது வரை அங்கு வாழ்ந்து பின்னர் தனது தாயாரின் தாயகமான ஜப்பானில் ஆறு வயது வரை வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் குடும்பத்துடன் நோர்வேக்கு புலம்பெயர்ந்தவர். ஒஸ்லோ பல்கலைக்கழகத்தில் சமூக புவியியல் துறையில் பயின்றவர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தற்போது வரை நோர்வேயின் கிளஸ்ஸ கம்பன் கிளாஸ் ஸ்ட்ரகிள் நாளிதழின் ஊடகவியலாளராக பணியாற்றி வருகின்றார். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரையான காலப்பகுதியில் அவ் இதழின் சர்வதேச செய்திகள் கட்டுரைகளுக்கான பிரிவின் பொறுப்பாசிரியராகவும் பணியாற்றியவர். நாளாந்தம் பத்திரிகை கட்டுரைகளுக்கு அப்பால் நோர்வேஜிய மொழியில் இதுவரை மூன்று நூல்களையும் எழுதியுள்ளார். வி பிஸ்டர் ஃபொட்சத், நாம் இன்னும் சுவாசிக்கின்றோம். பிருத பியன்சம் வில்ஹா பிரெக்சிட், உடைவு வெளியேற்றத்தை விரும்பிய நகரம். எட்ட இ து செக்ஸ் மோத்தர் மே கர்பே, இதயம் இரண்டாக கார்பேயுடன் ஆறு மாதங்கள் ஆகியன இவர் எழுதிய நூல்களாகும். இவருடைய நூல்கள் இனவாதம், அடையாளம், இணைவாக்கம், அந்நியப்படுத்தல் ஆகிய பேசுபொருட்களை உள்ளடக்கிய கதையாடல்கள். மூன்று நூல்களும் நோர்வேஜிய ஊடக இலக்கிய வாசகர் மட்டங்களில் பரவலாக அறியப்பட்டவையாக இருக்கின்றன. யோகான் சண்முகரட்னம் அவர்களுக்கு நோர்வேயின் முதன்மை செய்தி நிறுவனமான N T B Norsk Telegram Bureau, the Norwegian News Agency இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மொழி விருது வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து என்டிபி இந்த மொழி விருதினை ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி வருகின்றது. நோர்வேஜிய மொழியை தாய்மொழியாக கொண்டிராத ஒருவர் முதன்முறையாக இவ்விருதிற்கு தெரிவாகியுள்ளமை இதனை தனித்துவமான அம்சமாக கடந்த ஆண்டு ஆக்கியிருக்கின்றது. நோர்வேயின் பேர்கன் நகரில் இடம்பெற்ற நோர்டிக் ஊடக நாட்கள் த நோர்டிக் மீடியா டேஸ் நிகழ்வின் போது மே இரண்டாம் தேதி இந்த விருது ஜொஹானுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்விருது கிடைக்கப்பெற்றதையிட்டு நெகிழ்ச்சியும் பெருமையும் கொள்வதாக ஜொஹான் தனது உணர்வினை பகிர்ந்துள்ளார். இந்த விருதினை பெற்றமை எனக்கு மிக முக்கியமானது. நான் நோர்வேக்கு வந்த புதிதில் பாடசாலை தொடங்கிய போது எனக்கு நோர்வேஜிய மொழியில் ஒரு வார்த்தை கூட தெரியாது. விசேட வகுப்புகளில் திணறிக் கொண்டிருந்த அந்த ஆறு வயது சிறுவனுக்கு சொல்லியிருக்க வேண்டும், அதாவது அந்த சிறுவன் ஒரு நாள் மொழிக்கான விருதினை பெறப்போகின்றான் என்பதை சொல்லியிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என விருது பெற்றதை அடுத்து தனது உணர்வுகளை வெளிப்படுத்தினார் ஜொஹான். நோர்வேஜிய ஊடக இலக்கிய பரப்பில் யோஹானுக்கு கிடைத்திருக்கும் இரண்டாவது விருது இதுவாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவருடைய இரண்டாவது புத்தகத்திற்கு நோர்வேயின் புத்தக வணிக கூட்டமைப்பு நார்வேஜியன் புக் ஸ்டோர் அசோசியேஷன் விருதினை வழங்கியிருந்தது. என்டிபி என்பது நார்வேஜியன் நியூஸ் ஏஜென்சி. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் நிறுவப்பட்ட நோர்வேஜிய ஊடகங்களுக்கான மைய செய்தி மற்றும் ஒளிப்பட நிறுவனம் இதுவாகும். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு செய்திகளுடன் ஒளிப்பட காணொலி தயாரிப்புகளையும் மேற்கொண்டு வருகின்றது. ஸ்கண்டினேவியாவின் முதன்மை செய்தி நிறுவனங்களில் இது ஒன்று. கிட்டத்தட்ட இருநூறு ஊடகங்கள், அதாவது தொலைக்காட்சி, நாளிதழ்கள், இணைய இதழ்கள், வானொலி உட்பட்ட இருநூறு ஊடகங்களுக்கு தகவல் ஆதாரங்களுடனான மூல செய்தி வளங்களை இந்த நிறுவனம் மேற்கொண்டு வருகின்றது. நோர்வேயின் தேசிய தொலைக்காட்சி நிறுவனமான என்ஆர்கோ மற்றும் நோர்வேஜிய மைய நாளிதழ்கள் இதன் முதன்மை வாடிக்கையாளர்கள். நடப்பு நிலைமைகள் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட அறிதலை கொண்டிருக்க விரும்பும் தனியார் நிறுவனங்கள், அரச திணைக்களங்களுக்கும் என்டிபி செய்தி மற்றும் கட்டுரைகளை விற்பனை செய்கின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் நோர்வேயின் ஊடக எழுத்தாளர்களில் ஒருவரை தனியான நடுவர் குழு மூலம் தெரிவு செய்து மொழி விருதினை என்டிபி நிறுவனம் வழங்கி வருகின்றது. குறித்த ஆண்டு முழுவதும் சிறந்த எழுத்து வடிவ செய்தி மொழியில் ஆளுமையை வெளிப்படுத்தும் ஊடகத்துறை ஆளுமைக்கான விருது இதுவாகும். யோஹானினுடைய மூன்று அபுனைவு நூல்கள் பற்றி பார்ப்போம். முதலாவதாக வி பிஸ்டர் ஃபோர்ட்சத், நாம் இன்னும் சுவாசிக்கின்றோம்.
நோர்வேக்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்த சூழலில் எதிர்கொண்ட அனுபவங்களை விவரிப்பதன் ஊடாக நோர்வேயின் பல்லின கலாச்சாரம் மற்றும் பெரும் சமூகத்துடனான இணைவாக்க வாழ்வு பற்றி பேசுகின்றது இந்த நூல். நோர்வேயும் உலகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் நடுப்பகுதியிலிருந்து இன்று வரையான கால ஓட்டத்தில் இனவாதம், இணைந்த வாழ்வு, பல்லின கலாச்சார சூழல் சார்ந்து எத்தகைய அனுபவங்களையும் மாற்றங்களையும் கண்டிருக்கின்றது என்பதை தனது பார்வையிலும் அனுபவத்திலும் பதிவு செய்கின்றார். இரு கலாச்சார சூழலில் இனவாதம், இனவாதத்துக்கு எதிரான போக்குகள் குறித்த சுய அனுபவ நிகழ்வுகளின் விவரிப்புகளை உள்ளடக்கியதாக இருக்கின்றது இந்த நூல். நோர்வேயின் உள்நாடு சார்ந்த சமூக அரசியல் நிகழ்வுகளின் பின்னணியிலும் உலக அரசியல் மாற்றங்களின் பின்னணியிலும் விவரிக்கப்படுகின்றது. தனது பூர்வீக பின்னணி, நோர்வேயில் ஒரு வெளிநாட்டு பின்னணியுடைய குடும்பத்தின் குழந்தையாக வளர்கின்ற சூழலின் அனுபவங்களை முதன்மையாக தொட்டுச் செல்கின்றார். இந்நூலில் அவருடைய தாய் தந்தையரின் பின்னணி, அவர்களுடைய காதல், திருமண வாழ்வு குறித்த தகவல்களும் உள்ளன. இந்த புத்தகம் இனவாதம் பற்றியது மட்டுமல்ல, வேர் அடையாளம் குறித்த புத்தகமும் கூட. யொஹான் தனது நினைவுகளிலிருந்து நிகழ்வுகளையும் அவற்றின் அனுபவங்களையும் மீட்டு தனது இரண்டு பிள்ளைகளுக்கும் சொல்கின்ற ஒரு சொல் முறையினை இந்த நூலில் கையாண்டிருக்கின்றார். நேரடியாக அவர்களுக்கு ஒரு கதையை சொல்வதான உத்தியை இதில் காணலாம். நீங்கள் வாசிக்க உள்ள இந்த புத்தகம் நோர்வேயுடனான எனது சந்திப்பினதும் என்னுடனான நோர்வேயின் சந்திப்பினதும் காட்சி படங்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதிகளில் நோர்வேயில் வெளிநாட்டு பின்னணியை கொண்ட குடும்பத்தின் குழந்தையாக வாழ்வது தொடர்பான சூழலை எழுத்தில் கொண்டு வரும் முயற்சி இதுவெனவும் குறிப்பிடுகின்றார். அவருடைய இரண்டாவது நூல் பிரூத பியன்சம் வில்ஹா பிரெக்சிட், உடைவு வெளியேற்றத்தை விரும்பிய நகரம் என்பது அதனுடைய தலைப்பு. இரண்டாவது புத்தகத்தின் தலைப்பு அதனை உடைவு என தமிழ்படுத்தலாம். பிரெக்சிட் என்பது ஐரோப்பிய ஒன்றிய பிரித்தானிய உறவினை மறு வரையறை செய்துள்ள ஒரு வரலாற்று அரசியல் நிகழ்வு. அதன் அரசியல் பொருளாதார விளைவுகள் பிரித்தானியாவின் உள்நாட்டு மட்டத்திலும் ஐரோப்பா மற்றும் உலகளாவிய ரீதியிலும் பாரிய தாக்கங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரூத புத்தகம் அதனை பற்றியது. ஆனால் அது தகவல், தரவுகள், நிகழ்வுகள், வரலாறு, அரசியல் விடயங்களை நேரடியாக பேசுகின்ற புத்தகம் அல்ல. இரண்டு வெவ்வேறு சமூக வாழ்வியல் பின்னணிகளை கொண்ட மனிதர்களை பின் தொடர்ந்ததன் வாயிலாக எழுதப்பட்டுள்ள அபுனைவு கதை, அதாவது நான் ஃபிக்ஷன். பிரித்தானியாவின் போஸ்டன் நகரில் வசிக்கும் லித்துவேனிய பின்னணியை கொண்ட இரண்டு பிள்ளைகளின் தாயான அலெக்சாண்ட்ரா எனும் இளம்பெண், அதே நகரைச் சேர்ந்த மீனவ வயோதிபரான ஆல்பர்ட் ஆகிய இருவரும் இப்புத்தகத்தின் கதை மாந்தர்கள். பிரெக்சிட் பின்னணியில் அவர்களுடைய வாழ்க்கை இதில் பேசப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா விலகுவதென்ற முடிவுக்கு அரசியல் அங்கீகாரம் மக்களாணை பெறப்பட்ட பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகல் நிகழ்ந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையான ஐந்து ஆண்டுகள் ஊடகவியலாளர் ஜொஹானும் ஒளிப்பட ஊடகவியலாளர் லீன ஏர்னஸ் செந்தகோரும் இவ்விருவரையும் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து உரையாடி அவர்களின் வீடுகள், வேலைத்தளங்கள் போன்ற இடங்களில் ஊடாடியும் அன்றாட வாழ்வினை அவதானித்ததன் மூலமும் இப்புத்தகம் உருவாகியிருக்கின்றது. பொது வாக்கெடுப்பின் போது எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு வீதமான போஸ்டன் நகர மக்கள் விலகலுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். பிரித்தானியா முழுவதிலும் இந்நகரத்திலேயே விலகலுக்கு ஆதரவாக அதிக வீத வாக்கு பதிவாகியிருந்தது. உடைவினை விரும்பிய நகரத்தின் கதை என்பது புத்தகத்தின் துணைத்தலைப்பு. எல்லைகள் திறக்கப்படுவதும் மனங்கள் அடைக்கப்படுவது பற்றியதும் அதிகாரம், இயலாமை, நம்பிக்கையினம், ஒருமைப்பாடு, வெளியேற்ற காலத்தின் காதல் உறவு பற்றியதுமான கதையை பேசுகின்றது இந்த புத்தகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யோகான் அவர்களுக்கு இந்த புத்தகத்திற்காக நோர்வேயின் புத்தக வணிக கூட்டமைப்பின் விருது வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நான் ஃபிக்ஷன் அவார்டு என்று அந்த விருது வழங்கப்பட்டிருந்தது. மூன்றாவது புத்தகம் யட்ட இ தூ செக்ஸ் மோந்தர் மே கர்பே, இதயம் இரண்டாக கார்பேயுடன் ஆறு மாதங்கள் என்பது அதனுடைய தமிழ் படுத்தக்கூடிய தலைப்பு. அந்த புத்தகம் ஒரு ராப் இசைக்குழு பற்றியது. அகதிகள், புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கான திட்டங்களை ஆதரிக்கும் வகையில் கர்பே எனும் ராப் இசை இரட்டையர்களுடன் இணைந்து அவர்களின் பட்டேல் அப்டெல் மஹியூட் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையின் உறுப்பினராக யோகான் இருக்கின்றார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரண்டாம் தலைமுறை புலம்பெயர்ந்தோருக்கும் அவர்களின் பெற்றோருக்கும் இடையேயான உறவை பற்றிய பராக் ஃபைருஸ் என்ற கார்பே இரட்டையர்களின் பாடலை பற்றி யோகான் கிளசகம்பன் நாளிதழில் எழுதிய கட்டுரையானது சமூக ஊடகங்களில் பரந்த அளவில் பேசுபொருளானது. அதனைத் தொடர்ந்து அதே ஆண்டு அந்த இசைக்குழுவின் பல இசை நிகழ்ச்சிகளில் அக்கலைஞர்களுடன் பயணித்து அவர்களை அவதானித்ததன் விளைவாக இந்த புத்தகத்தினை அவர் எழுதினார். மொழி விருது நடுவர் குழுவின் கருத்துக்கள்.
பல்வேறு பண்பாட்டு பின்னணிகள் குறித்த யொஹானின் அறிதலும் பார்வைகளும் அவரது எழுத்துக்களுக்கு நம்பகத்தன்மை மற்றும் சுவாரஸ்யமிக்க வெளிப்பாட்டினை கொடுக்கின்றன. குறிப்பாக புலப்பெயர்வு, குடியேற்றம் போன்ற கருப்பொருட்களை அவர் நுண் அறிதலுடன் கையாளுகின்றமை அவரது எழுத்துக்களுக்கு வலுச்சேர்ப்பதாக விருது குழுவுக்கான நடுவர் குழு தெரிவித்திருக்கின்றது. கடினமான பேசுபொருட்களை நேர்மையுடனும் நுண்ணறிதலுடனும் எடுத்துக்கொண்ட பேசு பொருளுக்கு நெருக்கமாக நின்று கையாளும் திறன் கைவரப்பெற்றவர் என்றும் நடுவர் குழு புகழாரம் சூட்டியிருக்கின்றது. நகைச்சுவை, அறிவார்ந்த பார்வை மற்றும் நேர்த்தியான ஊடக மொழி மூலம் வியத்தகு ஆற்றலுடன் வாசகர்களை ஈர்க்கின்றார். நாளாந்த பொருத்தமும் சர்ச்சைக்குமுரிய விடயப்பரப்புகள் சார்ந்து அவர் எழுதுவதும் வாசகர்களை வெகுவாக ஈர்க்கின்றது. யொஹான் தனது எழுத்துக்களில் கையாளும் பேசுபொருட்களின் பரப்பு பெரியது, ஆனால் எப்போதும் கால பொருத்தமுடையவை. மேலும் வாசகர்களை சொந்த முடிவுக்கு தூண்டும் வகையில் வெளிப்படைத்தன்மையுடன் எழுதுகின்ற எழுத்தாளராக அவரை நாம் அடையாளம் காண்கின்றோம். அத்தோடு பல சந்தர்ப்பங்களில் இவர் தனது எழுத்துக்களில் தெளிவான நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துகின்றார். குறிப்பாக வாசகரின் உணர்வுகளை தொடக்கூடிய உத்திமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் அதனை நிகழ்த்துகின்றார். பல எழுத்துக்களில் தனிப்பட்ட அனுபவங்களை காவிய அந்தஸ்துள்ள புனைவுகளுடன் இணைப்பதன் மூலம் சிறிய தனிப்பட்ட சித்திரங்கள் மூலம் பெரிய விடயங்கள் குறித்த சித்தரிப்புகளை அவரது எழுத்துக்கள் நமக்கு வழங்குகின்றன. ஜொகான் சண்முகரத்தினம் வாசகர்களின் மனங்களில் உள்ள இடைவெளிகளை கொஞ்சம் கொஞ்சமாக நிரப்பும் வகையிலான எழுத்துக்கள் மூலம் நோர்வேஜிய பத்திரிகை பரப்பினை விரிவுபடுத்த துணை நிற்கின்றார். இந்த வெற்றியாளர் அந்த பரப்பினை நகைச்சுவை, அறிவு, புதிய நுண்ணறிதல், திடமான ஊடக மொழி ஆகியவற்றால் நிரப்புகின்றார். அதனோடு இளையவர்கள் மற்றும் புதிய வாசகர்களை ஈர்த்து அவர்களை வாசிக்க தூண்டுகிறார் என நடுவர் குழு தனது தெரிவிற்கான காரணங்களை பட்டியலிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. புலம்பெயர் வாழ்வில் வாழும் நாட்டு மொழியை தாய்மொழியாக கொள்ளாத நிலையிலும் அம்மொழியில் தொடர்ச்சியாக எழுதுவதும் இலக்கியங்களை படைப்பதும் காத்திரமான அடைவுகள். அதிலும் பேசுபொருள் சார்ந்தும் வளம் சார்ந்தும் மொழியை செழுமையான முறையில் கையாளுவதற்கான அங்கீகாரத்தினை மொழி விருது மூலம் பெற்றுள்ள யொஹான் புலம்பெயர் இளைய தலைமுறையினருக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றார். நன்றி.